வணக்கம். செல்வகுமாரின் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம்,மயிலாடுதுறை,காரைக்கால் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னெச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 15 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வரக்கூடிய செப்டம்பர் 16, 17, 18 3 நாட்களும் மேற்கண்ட அறிவிக்கப்பட்ட இந்த டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொழிவு உறுதி. அதற்கு முன் இன்றைய மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் உறுதியாக வந்துவிடும். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் வந்துவிடும். கடல் ஓரத்திலும் இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு சரியாக நள்ளிரவுக்கு பிறகு, அதாவது 1 மணி 2 மணிக்குள் இந்த மழைப்பொழிவானது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்ட கிழக்கு பகுதி, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பிற பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்டத்தின் உள்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலைக்குள் டெல்டாவின் கிழக்கு பகுதிக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கலாம். ஆனால் உறுதியாக கொடுக்கும் இடம் கிழக்கு பகுதி. வேதாரண்யம், தலைஞாயிறு, நாகப்பட்டினம், காரைக்கால், அதாவது நாகூர், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதி சற்று உள்ளேயும், பெரும்பாலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மழை தெரிகிறது கிழக்கு பகுதிக்கு. அதே போல டெல்டாவின் தெற்கு பகுதி முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம் பகுதிக்கும் பேராவூரணியோட கடலோர பகுதிகளுக்கும் தெரிகிறது. ஆனால் இன்றைக்கு ஒதுக்கினாலும் செவ்வாய்க்கிழமை நாளை 16ஆம் தேதி ஒதுக்குவதற்கு வாய்ப்பில்லை. 16ஆம் தேதியை விட 17, 18 கன மிக கனமழை பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கிறது. டெல்டாவை விட பிற மாவட்டங்களுக்கு இன்னும் அதிகம்தான். ஆனால் டெல்டாவிற்கு 17, 18 கனமழை காத்திருக்கு. 16ஆம் தேதி மாலையே டெல்டா மாவட்டத்திற்குள் வரக்கூடிய மழை மாலை 6-7 மணிக்குள்ள கண்டிப்பாக டெல்டாவிலே பரவலான ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 16ஆம் தேதி நாளை செவ்வாய்க்கிழமை மாலையில் இந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே இன்னும் மீண்டும் ஒரு சுற்று கடலோர பகுதிகளுக்கு வந்து அதிகாலைக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 15 தொடக்கம் கடலோரம், 16 மாலை இரவிலே தீவிரம் பரவலாக லேசான மிதமான மழைப்பொழிவாகவோ ஆங்காங்கே சற்று கனமழை பொழிவாகவோ 16ஆம் தேதி கொடுக்கும். ஆனால் 17ஆம் தேதி மிக கனமழை பொழிவு. இந்த 17ஆம் தேதி தான் டெல்டாவிற்கு எச்சரிக்கை. எதற்கு எச்சரிக்கை? இடி மின்னல். இடி மின்னலுடன் மழைக்கு முன்பு லேசான காற்றுடன் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிலே பரவலாக 17ஆம் தேதி புதன்கிழமை கனமழை காத்திருக்கிறது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை இந்த 4 மாவட்டம் மற்றும் புதுச்சேரி பகுதியாகிய காரைக்காலுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கண்டிப்பாக வரக்கூடிய 17ஆம் தேதி தான் இந்த சுற்றின் மழைப்பொழிவு, அதாவது இந்த சுற்றின் மழைப்பொழிவு 17ஆம் தேதி தான் உச்சபட்ச மழைப்பொழிவாக கண்டிப்பாக இருக்கும். ஆகவே வரக்கூடிய 17ஆம் தேதி இரவு நீங்கள் நம்பிக்கையுடன் விதைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் நம்பிக்கையுடன் இருக்கலாம். 17ஆம் தேதி இரவு மழை கண்டிப்பாக பொழிந்துவிடும். 15ஆம் தேதி இன்றைக்கு இரவே மழை வாய்ப்பு இருக்கிறது. ஒதுக்கும் இடத்துல 16ஆம் தேதி மாலை இரவு கண்டிப்பாக பொழியும். 16ஆம் தேதி மாலை இரவு கண்டிப்பாக பொழியும். 17ஆம் தேதி மாலை இரவு கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு ஓரிரு இடங்களில் 12-15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட 17ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வரக்கூடிய 17ஆம் தேதி மாலை தொடங்கக்கூடிய மழை நள்ளிரவிலும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. நள்ளிரவு வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு 2லிருந்து 3 மணி நேரங்கள் சில இடங்களில் டெல்டாவிலே பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை கூட, இன்றைக்கு கூட அரை மணி நேரம் 1 மணி நேரம் தான், நாளைக்கும் 1 மணி நேரத்துக்கு மேல் இருக்காது. ஆனால் 16ஆம் தேதியை விட 17ஆம் தேதி மழை 2-3 மணி நேரம் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவில் தான் இன்றைக்கும் நாளைக்கும் குறைவு என்றால் இதை விட கூடுதல் மழை அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கு. ஆனால் 17ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவு. அப்பொழுது டெல்டாவிற்கும் 17ஆம் தேதி கனமழை பொழிவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 17 விட 18ம் நல்ல மழை பொழிவு தாங்க. 18ம் கூடுதல் மழைப்பொழிவு தான். ஆனால் 18ஐ விட 17 தான் அதிக மழைப்பொழிவு தெரிகிறது. கண்டிப்பாக 17ஆம் தேதி உங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். விதைத்திருக்கூடிய விவசாயிகள் நம்பிக்கையுடன் இருக்கலாம். நாற்று விடுபவர்கள் கவனத்துடன் விடணும். அதாவது நாற்று விட்டால் தண்ணீர் தேக்கினால் கூட அந்த துளிகள் பெரும்பெரு துளியாக 17ஆம் தேதி மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால கூட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாற்று விடுபவர்கள் சற்றே முன் எச்சரிக்கையுடன் கவனத்துடனும் தேதி குறிப்பிட்டு திட்டமிட்டு நாற்று விட வேண்டும். அதே போல விதைப்பவர்கள் தண்ணீர் வயலில் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கலாம். 17ஆம் தேதி டெல்டாவிலே பெரும்பாலும் நல்ல மழைப்பொழிவு 17ஆம் தேதி காத்திருக்கு. 15, 16 விட 17 அதிகம், 17 விட 18 கொஞ்சம் குறைவு, 19 மழை வாய்ப்பு குறைவு. ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும் கடலோர பகுதிகளில். ஆனால் 19, 20, 21 கடலோரத்தில் இருந்தாலும் பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. உச்சபட்ச மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவெல்லாம் 17ஆம் தேதி எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இருக்கலாம். இதற்கு அடுத்தபடியாக 21, 22 தேதிகளிலேயும் மழை வாய்ப்பு இருக்கு. இப்படி மாத இறுதி வரை மழை இருந்தாலும் பெரிய அளவிலே இந்த 17ஆம் தேதி போல் ஒரு அச்சுறுத்தும் மழைப்பொழிவாக, இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக, மிக கன மழைப்பொழிவாக தெரியவில்லை. ஆனால் மழை மாத இறுதி வரை இருந்து கொண்டே இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழையும் ஆங்காங்கே மிதமான லேசான மழைப்பொழிவையும் கொடுக்கும். இப்படி அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்திலையும் நல்ல மழைப்பொழிவு தருகிறது. இரண்டாவது வாரத்தில் வலிமையான நிகழ்வு 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாக்கில், முதல் வாரத்தின் பிற்பகுதியில் கூட வலிமையான நிகழ்வு இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வு அக்டோபர் முதல் 15 தேதியில் மத்திய ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசத்தில் கரை கடந்து தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கையும் சமர்ப்பித்திருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம், நவம்பர் பிற்பகுதி மற்றும் டிசம்பர் மாதம் டெல்டாவிற்கான நிகழ்வாக இருக்கும். அதே போல நவம்பர் மாதத்தில் வடகடலோரம் வரக்கூடிய நிகழ்வும் டெல்டாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். டிசம்பர் மாதம் டெல்டா மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் வலுவான நிகழ்வும் உண்டு என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஜனவரி வரை மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தொடரும். ஜனவரி 26 வரை தொடரும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை அதிகபட்ச மழைப்பொழிவு எப்பொழுதும் கொடுக்க இடம் வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகள். இந்த ஆண்டும் வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள் மற்றும் காரைக்கால் பகுதிகளெல்லாம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. இது ஊடுருவி நிகழ்வு உள்ளே போகும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கும். டெல்டாவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று, வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். வடிகால் வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். இணைந்து இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.